என்னுடைய பேர் ஜபா. நான் அரும்பாக்கத்துலேருந்து வரேன். கர்த்தருடைய பரிசுநாமத்திற்கு சோஸ்திரம். நான் எம்பிபிஎஸ் படிப்பு வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நான் கம்ப்ளீட் பண்ணேன் ரஷ்யாவில். எங்களுக்கு இங்கே ஒரு எக்ஸாம் இருக்குது, எம்சிஏ ஸ்க்ரீனிங் எக்ஸாம். அதை பல முறை நான் எழுதினேன். அதில் வந்து நான் வெற்றி பெற முடியல. டிசம்பர் மாதம் அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் உபவாசத்தோடு வந்து அங்கிள் கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது அங்கிள் சொன்னாங்க, இந்த முறை உனக்கு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிரகாரமாக நான் டிசம்பர் ஃபோர்டீன்த் நான் எக்ஸாம் எழுதினேன். ஜான்வரியில் என்னோட ரிசல்ட் வந்துச்சு. கடவுள் எனக்கு வெற்றியை தந்தார். கர்த்தருடைய பரிசுநாமத்திற்கு கோடான கோடி நன்றி.
பிரைஸ் கரங்களை தட்டுவோமா?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பெயிண்டிங் கான்ட்ராக்டாக இருக்கார். மூணு மாதமும் சுத்தமாக வேலையே இல்லாமல் இருந்துச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த நேரம் ஐயா கொடுத்த வாக்குத்தத்தத்தை வச்சு நாங்கள் ஜெபம் பண்ணிட்டோம். எகிப்து சம்பாத்தியமே எந்த பேர் வருத்தலாகும் தாண்டி வந்து உன்னுடையது ஆகும்னு சொல்லி சொல்லிடுறீங்க பாப்பா. அந்த வசனத்தை மூணு ஆண்டவரே எனக்கு வேலையை கொடுங்க, நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னா, நாங்கள் பெயிண்டிங் கான்ட்ராக்டாக இருக்கனால ரொம்ப வேலை இல்லாமல் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த நேரம் இந்த வசனத்தை எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது தடவையாவது சொல்லிகிட்டே இருப்பார். நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். டிசம்பர் மாதம் நான் இங்கே வந்து ஜெபம் பண்ணிட்டு போயிருந்தேன். கண்ணீரோடு நல்லா ஜெபம் பண்ணிட்டு போயிருந்தேன். கர்த்தர் வந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு வாக்கில் ஒரு வேலையை கொடுத்து, வீட்டு பக்கத்துலேயே ஒரு வேலையை கொடுத்து, கர்த்தர் ரெட்டிப்பான நன்மையான மாதிரி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு வேலையை கொடுத்து கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சார். கர்த்தருக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம்.
பிரைஸ் அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்ல போகிறேன்? தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்த மங்கள வார்த்தையை இப்பொழுது வாசிப்போம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிப்போம்.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம்.
அது உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை விசாரிக்கிற தேசம்.
வருஷத்தின் துவக்கம் முதல்
வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும்
வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள்
உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள்
அதின்மேல் வைக்கப்பட்டிருக்கும்.
அதின்மேல் வைக்கப்பட்டிருக்கும். வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் எப்பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். சொன்னபடி செய்வார். ஹல்லேலூயா. இன்னிலிருந்து ஆண்டவர் உங்களை ஸ்பெஷலா விசாரிப்பாரா? உங்க பிள்ளைகளை விசாரிப்பார். மக்களே, உனக்கு என்ன பிரச்சனை? உங்க பிள்ளைகளை பார்த்து ஏன் மகளே நீ சோகமா இருக்கிற? உங்க புருஷனை பார்த்து ஏன்பா நீ மனசுல ரொம்ப வேதனையோட இருக்கிற? ஏன் ஒண்ணுமே பேசாம அமைதி ஆயிட்ட? நல்லா கலகலப்பா பேசிட்டு இருந்தியே, உன் பேச்சு எங்க போச்சு? உன்னுடைய சந்தோஷம் எங்க போச்சு? யார் உன் சந்தோஷத்தை பறிச்சா? என்ன ஆச்சுன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுடைய புருஷனா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், பேர பிள்ளைகளா இருக்கலாம், ஒவ்வொருத்தரையும் ஸ்பெஷலா விசாரிக்கிறத இந்த வருஷத்துல நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் அடியெடுத்து வைக்கிற ஆவிக்குரிய வருஷம் என்று நான் சொல்லுகிறேன். இந்த வருஷத்துல ஸ்பெஷல் ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களை விசாரிக்கிறதையும், ஆண்டவர் விசாரிச்சு சரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு போக மாட்டாரு. ஆண்டவர் விசாரிச்சா ஸ்பாட்ல செய்ய வேண்டிய காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக அன்றைக்கு திபேரியா கடற்கரையில சீடர்கள் சாப்பாட்டிற்கு வழி இல்லாம பேதுருடைய தலைமையில பின்மாற்றத்துல போன சீடர்கள் மீன் பிடிக்க போனாங்க. ஆனா போயிட்டு ஒரு மீன் கூட கிடைக்காம அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்து கொண்டிருக்கிற நிலைமையில ஆண்டவர் திபேரியா கடற்கரையில நின்று பிள்ளைகளே என்று கூப்பிட்டார். பேதுரு மறுதலித்தான் இயேசுவை மூன்று முறை. இந்த மனுஷன் யாருன்னே எனக்கு தெரியாது. அவனை பார்த்து இயேசுவாமி துரோகின்னு கூப்பிடலை, இப்படியெல்லாம் பண்ணிட்டியடா, உனக்கு இதுவும் வேணாம் இதுக்கு மேலே வேணும்னு சொல்லலை, மகளேன்னு கூப்பிட்டார். மகனே, பிள்ளைகளே அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு முதல்ல என்ன தெரியுமா விசாரிச்சாரு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டு அந்த துரோகம் பண்ணின பிள்ளைகளை விசாரிச்சு அவன் பேதுரு சொல்றான், இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு மீனும் கிடைக்கல ஆண்டவரே, இன்னைக்கு என்ன செய்ய போறனோ தெரியல, நான் வேதனையோட நஷ்டத்தோட இழப்போட ஏமாற்றத்தோட வர்ற ஆண்டவர்.
சாப்பாட்டுக்கு வழி இல்லை, என்ன சாப்பிட போறோம் தெரியல ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், ஒரு கையை காமிச்சு விட்டார். அப்படி அவ்வளவுதான், இந்த பக்கமா போ, அங்க வலையை போடு. சும்மா கையை காமிச்சு விட்டாரு, அவ்வளவுதான். நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே பிடிச்சிட்டு வர்றா. சரி, கை காமிச்சு விட்டாச்சு, இதுக்கப்புறம் அவன் எப்படியாவது பொழைச்சுக்கிட்டுன்னு ஆண்டவர் உடல்ல அவனை விசாரிச்ச உடனடியாக பிள்ளைங்க பட்டினியோட மனசு கஷ்டப்பட்டு நல்ல பசியோட திரும்பி வருவாங்க. வந்த உடனே என் பிள்ளைகளுக்கு சுட சுட பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணுன்னு அந்த பிள்ளைகளுக்காக நம் அருள்நாதர் இயேசு ஒரு சமையல்காரன் ரேஞ்சுக்கு கீழே இறங்கி அவர்களுக்காக ஸ்பெஷலாக பிரேக்ஃபாஸ்ட் அந்த கடற்கரையில சுட சுட கறி நெருப்பு போட்டு அப்பம் சுட்டு வச்சுட்டு மீன் பொரிச்சு வச்சுட்டு அவங்க வந்த உடனடியாக பசியோட வரான். ஆனா இயேசுவாமி மூன்றரை வருஷம் இந்த சீடர்களோடு சுற்றும் பொழுது பேதுரு எவ்வளவு பசி தாங்குவான் தாங்க மாட்டான்றது இயேசுக்கு தெரியும். யோவானுக்கு எவ்வளவு பசி தாங்கக்கூடிய திராணி இருக்கிறது என்று ஆண்டவருக்கு தெரியும். யாக்கோபு பசி தாங்கவே மாட்டான், கஷ்டப்படுவான்னு தெரியும். அறிந்து வைத்திருக்கிற ஆண்டவர், புரிந்து வைத்திருக்கிற ஆண்டவர் அந்த பிள்ளைங்க வரும் பொழுது நல்லா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி வச்சுட்டு இதோ இருக்கு எடுத்து சாப்பிடுங்கன்னு கூட சொல்லலை, அதை எடுத்து அவர்களுக்கு பரிமாறி கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. முதல்ல சமையற்காரன் ரேஞ்சுக்கு விசாரிச்சு இறங்கின ஆண்டவர் அதன் பிறகு அப்படியே விளம்புகிற ஒரு சர்வர் ரேஞ்சுக்கு தன்னை தாழ்த்தி அந்த பிள்ளைகளுக்கு ஆகாரத்தை கொடுத்து அதன் பிறகு பெரிய பொறுப்புகளை யார் ஏமாத்தினானோ மறுதளிச்சானோ அவனை நம்பிதான் பெரிய பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த வருஷம் உங்களை நல்லா விசாரிச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, சாப்பாட்டுக்கு வழி இல்லையா மகனே, வேலை இல்லையா, கவலைப்படாத, உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார் இயேசுவாமி. உனக்கு என்ன கஷ்டன்றது உன்னை காட்டிலும் ஆண்டவருக்கு தெரியும். உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த வருஷம் உங்களை ஸ்பெஷலா விசாரிச்சு உங்களுக்கு தேவையானது எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்கிற வருஷம். ஹல்லேலூயா. ஒருவேளை பிசாசு சொல்லலாம், உன்னெல்லாம் நம்பி ஆண்டவர் நீ ஒன்றும் கொடுக்க மாட்டார், ஏன்னா நீ அவரை ரொம்ப ஏமாத்திட்ட அப்படின்னு பிசாசு உங்களுக்குள்ளால சோர்வை கொண்டு வரலாம், உங்களுக்குள்ளால நெகட்டிவான வார்த்தைகளை கொண்டு வரலாம். ஆனா இயேசு சுவாமி மன்னிக்கிறவர், வாய்ப்பு கொடுக்கிறவர். இன்றைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலா வாய்ப்பை கொடுத்து உங்களை நம்பி இனி பெரிய பொறுப்புகளை கொடுக்க போகிறார். இன்னைக்கு நிறைய கேள்விக்குறிகள் உங்கள் இருதயத்துல உண்டு. நிறைய கேள்விகளோடு வந்திருக்கீங்க. இதுக்கு என்ன பதில், இதுக்கு என்ன பதில், இதுக்கு நான் என்ன சொல்ல போறேன், இந்த காரியத்துல நான் என்ன செய்ய போறேன், எனக்கு ஒண்ணும் புரியல ஆண்டவர்.
ஒண்ணுமே புரியல. புரியாததெல்லாம் இயேசுவாமி கூட இருந்து புரிய வைப்பார். எல்லாத்தையும் சொல்லி தருவார். எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார். அவர் கற்றுக் கொடுப்பார், கூடவே நடப்பார். ஆண்டவர் சொல்லிட்டார், இந்த வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் என் கண்கள் உன் மேலதான் இருக்குன்னு சொல்றாரு. அவருடைய பார்வைக்கு மறைவாக நீங்க இனி போக போவதில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பார்வையில இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்களை திக்குமுக்காட வைக்க ஆண்டவர் விட மாட்டார். நீ போய் ஒரு புதர்ல சிக்கி கொள்ளும் பொழுது அந்த புதர்ல தன் கை கிழிச்சா பரவாயில்லைன்னு தன்னுடைய கையை உள்ள விட்டு உன் சரீரத்துல ஒரு சின்ன கீறல் கூட இல்லாத உன்னை பாதுகாக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆபிரகாம் அன்றைக்கு தன்னுடைய பிள்ளையை பலி செலுத்துவதற்கு பலிபீடத்தை கட்டி பிள்ளையை படுக்க வச்சுட்டு பலியிட போகும் பொழுது ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு கூப்பிட்டார். உன் பிள்ளையாண்ட மேல கை போடாத, உன் பிள்ளைய கொலை பண்ணிடாத, அதுக்கு பதிலாக இதோ இந்த முட்புதர்ல ரெடியா ஒரு ஆட்டுக்குட்டி வச்சிருக்க, அதை எடுத்து நீ இந்த இடத்துல எனக்கு பலி செலுத்து. ஆண்டவர் ஆல்டர்னேட் வைத்திருக்கிறார். உன்மேல் வர இருக்கிற தண்டனையும் நியாய தண்டனையும் போக்குவதற்காக உனக்கு பரிகாரம் பண்ண என் இயேசு இன்றைக்கு உனக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறார். நீ சுமக்க தேவையில்லை மகளே, இதுக்கு மேல நீ அவமானத்தை சுமக்க வேண்டியதில்லை, இதுக்கு மேல நீ வேதனையை சுமக்க வேண்டாம். நீ சுமந்த நாட்களுக்கு முடிவு வந்துவிட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஸ்பெஷலா விசாரிப்பார், விசாரிப்பார். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு மட்டும் ஆண்டவருடைய நேரடி பார்வையில ஆண்டவர் உங்களை கொண்டு வருகிறார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால யாரெல்லாம் இயேசு சுவாமிக்கு கண்ணுல பட்டாங்களோ அவங்க பிரச்சனைக்கெல்லாம் அன்னைக்கு ஃபுல் ஸ்டாப் வந்தது. இன்னைக்கு இயேசு சுவாமிக்கு கண்ணுல நீங்க பட்டுட்டீங்க. ஏன்னா இது ஆண்டவரை பார்க்க வந்திருக்கிறீங்க. அவருடைய பார்வை உங்க மேல விழுந்துருச்சு. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தனித்தனியாய் பார்த்து உங்க பிரச்சனைகளை பார்த்த உடனே ஆண்டவர் அறிந்து கொள்ளுவார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய கண்கள் ஒரு மனுபுத்திரனை நோக்கி பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது என்று சங்கீதம் பதினொன்று நான்கிலே நாம் வாசிக்கிறோம். அவருடைய கண்கள் மனுபுத்திரனை நோக்கி பார்க்குமாம், அவருடைய இமைகள் அவர்களை சோதிச்சு அறிகுதான். இங்கிலீஷ் பைபிள்ல எக்ஸாமின் தம் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களை பார்த்த உடனே உங்களுக்கு ஆவியில் என்ன பிரச்சனை, ஆத்மாவில் என்ன பிரச்சனை, சரீரத்தில் என்ன பிரச்சனை, குடும்பத்தில் என்ன பிரச்சனை, அப்படியே மட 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 மடன்னு லிஸ்ட் எடுத்துருவார். ஹல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் ஸ்கேன் சென்டர்ல போய் இங்க உருட்டி அங்க உருட்டி பார்த்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அதுக்கப்புறம் தான் என்னன்னு கண்டுபிடிப்பாங்க. அப்ப கூட சரீரத்தில் இருக்கிற பிரச்சனையை தான் அவனால் அறிந்து கொள்ள முடியும். உன் ஆவியில் இருக்கிற பிரச்சனை எந்த ஸ்கேன் மிஷினும் காட்டாது. உன் ஆத்துமாவில் இருக்கிற பிரச்சனையை எந்த ஸ்கேன் மிஷினும் காட்டாது. உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற வியாகுலத்தை காண்பித்து கொடுக்க எந்த ஸ்கேன் மிஷினும் இதுவரை இந்த உலகத்திலே கண்டுபிடிக்கப்படவில்லை. மகளே, இருதயத்தில் இருக்கிற வியாகுலங்கள், உன் மனசுல இருக்கிற கஷ்டங்கள், வெளியே யாரிடத்துல சொல்லி அழ முடியாத உள்ள வச்சு அமுக்கி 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 வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை கண்டுபிடிக்க எந்த ஸ்கேன் மிஷின் இதுவரைக்கும் இல்லை. ஆண்டவருடைய கண்கள் தான் அந்த ஸ்கேன் மிஷின். மனுபுத்திரனை அவருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறதா? ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணுவதற்காக இயேசு வந்து நின்றார். அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவரை அப்படியே பார்த்து கொண்டு வந்தார். குறிப்பாக ஒருவர் மேல் அவருடைய கண்கள் அப்படியே பதிந்த பொழுது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்த அந்த தாயை பார்க்கும் பொழுது, பதினெட்டு வருஷம் அவளுக்கு ஒரு கூன் இருந்தது. இந்த கூனின் நிமித்தம் அவள் நிமிர்ந்து மனுஷ முகத்தை பார்க்க முடியவில்லை, தன் பிள்ளைகளை பார்க்க முடியவில்லை, புருஷனை பார்க்க முடியவில்லை, வானத்தை அண்ணாந்து பார்க்க முடியவில்லை, தரையை பார்த்து கொண்டு நடக்கிறாள். அவளுக்கு பதினெட்டு வருஷமா இந்த பிரச்சனை. ஆண்டவர் அவளை பார்த்த உடனே இவளுக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சு மீட்டிங் முடிஞ்ச உடனே முதல்ல அவளை முன்னால கூப்பிட்டார். மகளே வா, இன்னைக்கு உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தனித்தனியா விசாரிச்சு உங்களுக்கு வேண்டியது எல்லாம் கொடுத்து அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு ரூத்தை பார்த்து சொன்னார், உனக்கு வேண்டியது எல்லாம் நான் செய்வேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகளே மகனே, உனக்கு என்னென்ன வேணுமோ உன்னை சோதிச்சு அறிஞ்சு உனக்கு தேவையானது எல்லாத்தையும் இன்னைக்கு நான் கொடுத்து அனுப்புவேன். ஹல்லேலூயா. முன்னால கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பெரிய விசாரணை ஒன்றும் பண்ணலை. நீ அந்த பாவம் பண்ணுன, இந்த பாவம் பண்ண, ஒண்ணுமே பண்ணல ஆண்டவர். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை வரும் பொழுதே அவள் சுத்திகரிக்கப்பட்டு விட்டாள். ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர்கள் ஒவ்வொருவரையும் சுத்திகரிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை சுத்திகரிக்கிற வார்த்தைகள். கூப்பிட்டு சொன்னார், ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய். ஒரே வார்த்தை தான். பதினெட்டு வருஷ பிரச்சனை, ஆபரேஷன் நடக்கல, வேற எந்த விதமான கேள்வியும் இல்லை, மெடிக்கேஷன் கிடையாது. அறுநூறு மாத்திரை சாப்பிடு, ஆறு மாத்திரை சாப்பிடு, இல்லைன்னு ஆறு வாரம் வா, பத்து வாரம் வா, நோ, ஒரே வார்த்தை, ஸ்திரீயே உன் பலவீனப்படுத்துகிற ஆவியிலிருந்து நீ உன்னை விடுதலையாக்கப்பட்டாய். அடுத்த நிமிஷத்துல கூனோட இருந்த அந்த தாய் நிமிர்ந்து நடந்தாள். ஹல்லேலூயா சொல்லுங்களா? ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் ஒரு நாள் சபையில ஒரு நிமிஷத்துல பார்க்கும் பொழுது அவருடைய பதினெட்டு வருஷ பிரச்சனைக்கு முடிவு வந்துச்சுன்னா, இந்த வருஷம் ஃபுல்லா ஸ்பெஷலா ஜனங்கள் மீதும் ஆண்டவருடைய நேரடி பார்வை விழுகிறது. அவருடைய இமைகள் உங்களை சோதிச்சு அறிஞ்சு இன்றைக்கு உங்களுடைய எல்லா கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலை, டிப்ரெஷன் ஆவியிலிருந்து உன் பிள்ளைகளுக்கு விடுதலை, மனநோய்களிலிருந்து விடுதலை, சரீர வியாதிகளிலிருந்து விடுதலை, ஆவியிலே ஆத்துமாவிலே ஒரு விடுதலையை கர்த்தர் இன்றைக்கு கொடுத்து காண்டாமிருகத்தின் பலனோட போ போறீங்க. ஹல்லேலூயா. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஆமென். இந்த உலகத்துல உள்ள நல்லவர்கள் மேலும் தீயவர்கள் மேலும் பூமி முழுவதும் ஆண்டவருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, உன்னுடைய புருஷன் இப்ப வேற ஊர்ல இருக்கிறான், வேற இடத்துல இருக்கலாம், உன்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம், பிள்ளைகள்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம், வீட்டு பக்கமே வரமாட்டேன், என் முகத்துல நீ முழிக்காத, செத்தால நீ என்னை பார்க்க வரக்கூடாது அப்படின்னு சவால் விட்டவங்க எல்லாம் இயேசுவாமிக்கு மறைவாக அல்ல, இயேசுவாமியுடைய பார்வைக்கு உள்ளதான் நிற்கிறாங்க. அவருடைய பார்வைக்கு யாரும் தப்ப முடியாது. அவருடைய பார்வைக்குள்ள வந்தாச்சுன்னாலே நீங்க இந்த இடத்துல என்னென்ன காரியங்களை குறித்து இன்னைக்கு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனைன்னு மனசுல சுமந்துட்டு வந்திருக்கீங்களோ, நீங்க சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு ஆல் கிளியர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்க பிரச்சனைகளை எல்லாம் கிளியர் பண்ணி ரொம்ப பாரமா வந்த உங்க மனசுல இருக்கிற எல்லா பாரத்தையும் எடுத்துட்டு உங்க மனசை லகுவாக்கி அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பாரம்னு என்ன? லோட், ரொம்ப வெயிட்டா இருக்கு அப்படின்னுவாங்க. ஒரு அளவுக்கு மேல இந்த மனசுல எதையும் நீங்க சுமக்க முடியாது. மனுஷனுடைய இருதயம் ஒரு அளவுக்கு மேல வெயிட்டை ஏத்திச்சுன்னா அதுக்கு மேல அந்த நேரம் தான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவங்களுக்கு பிபி ஏறிடுச்சு, அந்த கஷ்டங்கள் எல்லாம் அப்படி லோடு ஏறி ஏறி லேயர் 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 ஆகி அப்படி தொண்டை வரைக்கும் வந்து நிற்கும். திடீர்னு ஒரு நாள் பஸ்ட் ஆயிடுச்சுன்னா ஏதேதோ விபரீதங்கள் இந்த உலகத்துல நடந்து விடும். அதனால லோடு எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் இறக்குறார். ஹல்லேலூயா. ஆமா, என்னென்ன லோடு உள்ள இருக்கோ, அது கடன் லோடா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வியாதியின் லோடா இருந்தாலும் சரி, அவமானத்தின் லோடா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஆண்டவர் இறக்கி வச்சுட்டு இன்னைக்கு ஃப்ரீ அவங்கள அனுப்ப போறார். ஆமேன். ஆமா, உங்க மைண்டு ரொம்ப ஃப்ரீயா இன்னைக்கு நீங்க வெளியே போகும்போதே ஒரு தெளிவு உங்க முகத்துல பார்க்க முடியும். உங்களை பார்க்குறவங்க உன் ஃபேஸ்ல ஒரு ரொம்ப கிளாரிட்டி தெரியுது, ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஃபேஸ், ரொம்ப கிளாரிட்டியா தெரியுது, ரொம்ப தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல ஆண்டவர் இன்னைக்கு உடைய எல்லா பிரச்சனையும் தன்னுடைய பிரச்சனையை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா.
ஏன்னா அவர் உனக்காக யாவற்றையும் சுமந்து தீர்த்தவர். ஹல்லேலூயா. இனி நீ சுமக்க தேவையே இல்லைன்னு சொன்ன ஆண்டவர். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால தன்னுடைய வாழ்க்கைய கல்லறையில கழிச்சிட்டு கிடந்தவன், அவனுடைய பெயர் லேகியோன். தன்னை தானே காயப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், கல்லறையிலே குடியிருப்பை வைத்திருந்தவன், தன்னைத்தான் காயப்படுத்தி கொண்டிருந்தவன், வாலிபனாய் இருந்தும் வஸ்திரம் தரிக்கல அப்படின்றது தெரியாத அளவிற்கு புத்தி பேதலிக்கிற நிலைமையில இருந்தவன், வஸ்திரம் தரியாதவன், தான் வாலிபன், தான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறேன் என்கிற உணர்வு கூட இல்லாமல் அலைந்து ஒரு வாலிபன் ஒரு நாள் இயேசுவின் பார்வையிலே பட்டான். அவ்வளவுதான். இயேசுவை பார்த்த உடனடியாக அந்த வாலிபனுக்குள் இருந்த அந்த அசுத்த ஆவிகள் எல்லாம், இயேசுவே எனக்கும் உமக்கும் என்ன, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசு இடத்துல காலில் விழுந்து கெஞ்சினதை நீங்கள் பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இயேசுடைய பார்வை அவன் மேல பட்டாச்சு, இதுக்கு மேல இவனுக்குள்ளால நம்ம இருக்கவே முடியாது, என்னை இந்த பன்றி குட்டுக்கீழ கூட நீங்க எங்களை விட்டுருங்க அப்படின்னு கதறக்கூடிய விதத்துல உனக்குள்ள இருந்து உன்னை அழித்து கொண்டிருக்கிற பிசாசுக்கள் இயேசுவாமியுடைய காலில் விழுந்து என்னை விட்டுருங்க விட்டுருங்க, நான் போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்னு இன்னைக்கு எல்லா ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அலறி ஓடுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. சைலண்டா உனக்குள்ள உட்கார்ந்தது ஆர்ப்பாட்டம் இல்லாம சைலண்டா ஓடி போயிடும். ஹல்லேலூயா. எல்லா அசுத்த ஆவிகளும் ஆண்டவர் விரட்டுவார். உனக்கு ராத்திரி தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள், குடும்பத்துல சண்டைகளை கொண்டு வருகிற ஆவிகள், புருஷனுக்கு ஒரு பயங்கரமான நம்பிக்கை இல்லாத தன்மையை, சந்தேகம் என்கிற பிசாசு எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் மாற்றி ஜனங்கள் சமாதானத்தை காண்பார்கள். சமாதானத்தை கெடுத்து போட்ட காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு தன் கையில எடுக்கிறார். அந்த காரியங்களை ஆண்டவரே தலையிட்டு உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுத்து இந்த வருஷத்துல நான் உங்களை ஸ்பெஷலா உங்க மேல என் பார்வை இருக்கு என்பதை அறிந்து கொள்ளும்படி உனக்கு விரோதமாய் வந்தவன் இனி இயேசுவாமியுடைய பாதத்துல விழுந்து அவர் பிரச்சனைக்கே நான் போமாட்டேன், என்னை விட்டுருங்க சாமி, என்னை விட்டுருங்க சாமி, நான் போமாட்டேன்னு அலறி கொண்டு லேகியோனுக்கள் இருந்த அசுத்தாவிகள் ஓடினது போல ஓடுகிறதை இனி உங்களுடைய சொந்த கண்கள் காணும். ஹல்லேலூயா. அப்படியே எழும்பி நின்று தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போமா. பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னீரே. மக்கள் மீது ஆண்டவருடைய கண்கள் பதிந்திருக்கிறபடியினாலே உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் நாங்கள் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம்.
ஆண்டவர் எங்களை விசேஷித்த விதமாய் விசாரிக்கிற வருஷம், உம்முடைய கண்களை எங்கள் மேல் வைத்து ஆலோசனை சொல்லுகிற வருஷம், உம்முடைய கண்களை எங்கள் மேல் வைத்து நீர் ஆசீர்வதிக்கிற வருஷம் என்று சொன்னீரே. அதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாக்கி இந்த வசனத்தை எங்களுக்காக நாங்கள் உரிமையாக்கி ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை ஆண்டவர் ஆக்டிவேட் பண்ணி காரியத்தை நடப்பித்து அனுப்பின காரியம் நிறைவேறும்படி செய்து திரும்பி உம்மிடத்திலே வருகிறதற்காய் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பார்வை எங்கள் மீது படும் பொழுது எங்க குடும்பத்துல நல்லது நடக்குன்னு சொன்னீங்களே, இவங்க குடும்பத்துல யார் யார் வாழ்க்கையில நல்லது நடக்காம தொடர்ந்து வேதனையும் அவமானத்தையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு நல்லது நடப்பதாக. நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த ஆண்டவர் என் பிள்ளைகளுடைய குடும்பத்திலே நன்மை செய்யும்படிக்கு நீர் இறங்கி வந்திருக்கிறதற்காய் உமக்கு நன்றி. நன்மை உண்டாகும்படி அவர்கள் மேல் என் கண்களை வைப்பேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படியாக இன்றைக்கு வரைக்கும் என் பிள்ளைகள் அனுபவித்த தீமைகள் இனி நன்மையாய் மாறுவதாக, இடிக்கப்பட்ட பிள்ளையுடைய வாழ்க்கை கட்டப்படுவதாக, பிடுங்கப்பட்ட பிள்ளையுடைய வாழ்க்கை நாட்டப்படுவதாக. ஆண்டவரே, வாழ்க்கை பிடுங்கப்பட்ட பிள்ளைகள், வாழ்க்கையை பறிகொடுத்த பிள்ளைகள் எத்தனை பேர் இந்த இடத்துல நிற்கிறார்களோ அத்தனை பேருக்கும் மறுபடியும் ஆண்டவர் வாழ்க்கை கொடுத்து அவர்களை கனம் பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, நீ மறுபடியும் கட்டப்படுவாய், மறுபடியும் நான் உன்னை கட்டுவிப்பேன் என்று சொன்னீரே, கட்டப்படுவார்களாக. யூதாவை பார்த்து நீ கட்டப்படுவாய் என்றும் எருசலேமை பார்த்து குடியேறுவாய் என்றும் நீ சொல், அப்படியே நடக்கும் என்று சொன்னீரே. குடியேறாத பிள்ளைகள் குடியேறுவார்களாக. ஆசீர்வதிக்கிறேன். கட்டப்படாத பிள்ளைகள் கட்டப்படுவார்களாக. மங்கள ஒலி சத்தம் இவர்கள் குடும்பங்களிலே உண்டாகும்படி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். தெய்வீக பாதுகாப்பை பிள்ளைகள் மேல வைத்து நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயரால நிறைஞ்ச மனசுல என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com.
மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.